யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் படிப்படியாக வணிக திட்டத்துடன் மேம்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் உறுதியளித்தார். வடமாகாணத்திற்கு அதிக அளவில் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய வகையில் காணப்படும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவது ஏன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார்.
இவ்வாறான பின்னணியில் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாங்கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா?
இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க,
දැනටත් අපි පලාලි එයාපෝට් එකට එම්බාකේෂන් ෆී එක කටුනායක අය කරන මුදල අය කරන්නේ නැහැ. ඊට අඩුවෙන් තමයි අය කරන්නේ. එය තවත් අඩු කරන්න පුළුවන්. නමුත් අප එය අඩු කිරීමෙන් පමණක්ම ගරු කතානායකතුමනි මේ ගුවන්තොටුපළේට එන මගින් ප්‍රමාණය වැඩිවන්නේ නැහැ. එය එම නිසා තමයි අපි යෝජනා කරන්නේ මේ මම මේ පිළිබඳව ශක්‍යතා අධ්‍යයනයක් කරලා තමයි අපිට මේක පිළිබඳ මේක විශාල පරිමාණයක ගරු මන්ත්‍රීතුමා බලාපොරොත්තු වෙන යෝජනා කරන මට්ටමේ සංවර්ධනයකට යා හැකි වෙන්නේ.
பலாலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தற்போது நாள்தோறும் சென்னை மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு சேவை முன்னெடுக்கப்படுகிறது. இதில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கை 70ஆக வரையறுக்கப்பட்டுள்ளது. இங்கு பயணிகளுக்கான முழுமையான வசதிகள் செய்து கொடுக்கப்படாவிட்டாலும் தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன. இந்த விமான நிலையத்தின் வருமானம் தொடர்பில் குறிப்பிட்டால் 2021ஆம் ஆண்டில் வருமானம் இல்லை, 41 மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. 2025இல் 5 மில்லியன் வருமானம், ஆனால் செயற்பாட்டு நஷ்டம் 82 மில்லியனும், 2023ஆம் ஆண்டில் 152 மில்லியன் ரூபாய் லாபமும் இருந்தது. 2024இல் 286 மில்லியன் ரூபாய் வருமானமும் செயற்பாட்டு லாபமாக 76 மில்லியன் ரூபாவும் இருந்தது. அத்துடன் 2025 ஜூலை வரையில் 197 மில்லியன் ரூபாய் வருமானமும் செயற்பாட்டு லாபமாக 67 மில்லியன் ரூபாவும் கிடைத்துள்ளது. இந்த விமான நிலையத்தில் 182 ஊழியர்கள் சேவையில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் பலாலி சர்வதேச விமான சேவைகளை ஆரம்பிப்பதாக இருந்தால் ஓடுபாதை, நுழைவுப்பாதை, தரிப்பிடம் போன்ற ஏனைய வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதோடு மேலதிக காணிகளையும் சுவீகரிக்க வேண்டும். ஆகவே இது தொடர்பான சாத்தியப்பாடுகளை ஆராய்ந்து மேலதிக தகவல்களை கூற முடியும். அத்தோடு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தால் பெருமளவு நிதியை பயன்படுத்தும் மத்தள விமான நிலையத்தை போலல்லாமல் யாழ்ப்பாண விமான நிலையத்தை ஒரு வினைத்திறனாக மாற்ற உறுதியாக இருப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். அத்தோடு எதிர்காலத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்திற்கு விமான நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக விமான போக்குவரத்து கட்டணத்தை மேலும் குறைப்பது குறித்தும் அரசாங்கம் பரிசீலிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.